அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்காரம். சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின சுவாமி இராமதீர்த்த பரமஹம்ச விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்குறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா, பதிமூணாவது அத்தியாயமான துக்க நிவர்த்தியும் சுவானுபோகமும் அப்படிங்கிற தலைப்பில் வர விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இதில் சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மனிதர்களுக்கு வந்து துக்கம் வந்து ஏன் உண்டாகுது, இந்த துக்கத்தை வந்து எப்படி வந்து அவங்க சரி செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. துக்கங்கிறது காரணம் என்ன, அதை எப்படி வந்து விளக்கணும் அப்படிங்கிறத அற்புதமாக இந்த அத்தியாயத்தில் வந்து நமக்கு எழுதுறார். இது எப்படி எழுதியிருக்காருன்னா, மனிதர்களுக்கு வந்து இந்த உலகத்தில் கஷ்டங்கிறது ஏன் உண்டாகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறார். நம்ம வந்து அதுக்கு ஒரே பதில் சாமி என்ன சொல்கிறாருன்னா, மனிதனுக்கு ஏன் கஷ்டம் உண்டாகுதுன்னு சொல்கிறாருன்னா, அவனவன் அவனவன கண்களால் வந்து அவன் வந்து பார்க்கறது இந்த உலகத்தை கிடையாது. அவங்க வந்து மற்ற ஒரு பார்வையில தான் இந்த உலகத்தை வந்து அவங்கவுங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவனவன் வந்து அவன தொன் சொந்த குற்றத்தையும் சொந்த விருப்பு வெறுப்பையும் வந்து அவங்க பார்க்காம, அவன் என்னை இப்படி நினச்சிருவான், இவன் என்னை இப்படி நினச்சிருவான், இவனுக்காக நான் இப்படி நினைக்கிறேன், அவனுக்காக நான் இப்படி வாழ்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்காகவே வந்து இந்த வாழ்க்கையை வந்து அவன் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறதா வந்து சொல்கிறார். அதனால தான் வந்து மனிதர்களுக்கு வந்து கஷ்டங்கிறது ஏற்படுறதா சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறார். இதுக்கு எப்படி எழுதியிருக்காருன்னா, நம்மளோட குணம்ங்கிறது ஒருத்தவங்க வந்து குறை சொன்னாங்கன்னா, இப்போ ஒரு நம்மளோட நம்மளோட குணம் நம்ம பண்ணுறது சரியில்லை அப்படின்னு ஒரு குழந்தை வந்து நம்மளை குறை கூறிச்சுன்னா கூட நமக்கு வந்து ஒரு தடுமாற்றங்கிறது அங்கே ஏற்பட்டு அதை பற்றின ஒரு போலி அபிப்பிராயங்கிறதும் அங்கே வந்து ஏற்பட்டுருச்சு. இப்படியே வந்து மற்றவங்கள பற்றி நம்ம வந்து பூர்த்தி செஞ்சு இந்த நேரத்தை வந்து நம்ம அதிக அளவில் வந்து விரயம் பண்ணிட்டு இருக்கிறோம். அவன் நம்மளை இது நினச்சிருவானோ, இவன் நம்மளை இது நினச்சிருவானோ, இவன் நம்மளை இப்படி சொல்லணும், அவன் நம்மளை இப்படி நினைக்கணும், அவன் நம்மகிட்ட இப்படி பேசணும், இவன் நம்ம நல்லவன், நம்ம கெட்டவன், நம்ம நாலு பேர் புகழணும் இப்படிங்கிற மாதிரியே வந்து நினச்சிட்டு இந்த நேரத்தை வந்து அதிகமாக விரயப்படுத்திட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த நிஜ ஸ்வரூபமான இந்த ஆத்மஸ்வரூபத்தை நம்ம கண்களால் வந்து நம்ம பார்க்கறதுக்கு வந்து தயங்கி தவறிடுறோம். நம்மளோட உண்மையான ஸ்வரூபத்தை வந்து நம்ம பார்க்கறது தவறிடுறோம். அப்படி அந்த பார்க்கறதுங்கிறது இல்லாத போது அங்கே வந்து ஆசைங்கிறது வந்து ஏற்பட்டுருது நமக்கு. நமக்கு வந்து நம்மளோட சொரூபம், நம்மளோட ஆத்மாவில் பார்க்கும்போது அந்த சொரூபங்கிறது இந்த உலக விஷயம் வேற மாதிரி தெரியுது. அப்போ நம்மளோட மற்றவங்களோட மனசோட மனசோட தோற்றத்தில் நம்ம அடுத்தவங்களோட பார்வையில் இந்த உலகத்தை பார்க்கும்போது இதோட தோற்றம்ங்கிறது வேற மாதிரி தெரிஞ்சு இங்கே ஆசைங்கிறது பயங்கரமாக நமக்குள்ளார உண்டாயிடுறதா சாமி நமக்கு சொல்கிறார். அப்புறம் ஒரு உதாரணத்தின் மூலியமாக வந்து ஒரு தெளிவு நமக்கு கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, ஒரு அரை பைத்தியம் வந்து ஒருத்தன் வந்து இருக்கிறாங்களாமா இந்தியாவில்.
எப்படி வந்து ஏப்ரல் ஃபூல், அதாவது ஏப்ரல் மாதத்தில் ஒன்றாந்தேதி முட்டாள்கள் தினம்னு சொல்லி கொண்டாடுவோம். ஏதாவது பொய் சொல்லி அவங்கள வந்து அதை வந்து ஒரு மகிழ்ச்சிப்படுத்தி ஒரு விஷயத்த வந்து கொண்டாடிட்டு இருப்போம். இன்னைக்கு ஏப்ரல் ஃபூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியாவில் வந்து மார்ச் மாதம் வந்து இந்த அமெரிக்காவில் ஏப்ரல் ஃபூல் கொண்டாடுற மாதிரி மார்ச் மாதம் வந்து கொண்டாடுவாங்களாமா. அப்போது இந்த அரை பைத்தியம் வந்து ஒருத்தன் இந்த மாதிரி அவன் வந்து எப்போவுமே அரை பைத்தியம்னா எப்போவுமே இல்லாத நினச்சி கவலைப்பட்டுட்டு, இல்லாத நினச்சி வருத்தப்பட்டுட்டு, இல்லாததை நினச்சி கஷ்டப்பட்டுட்டு தன்னோட வாழ்க்கையில் இருக்கிறதெல்லாம் வந்து துக்கப்பட்டுட்டு இருப்பானாமா. தற்காலிகத்தில் தன்னோட தற்காலிகத்தில் என்னவோ அதை வந்து அந்த வாழ்க்கையில் வந்து பார்க்க மாட்டானாமா. அப்படி ஒரு அரை பைத்தியம் வந்து இருந்துக்கிறானாமா. இப்போ இந்த பக்கத்தில் இருக்கிற அந்த பசங்கள்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து குடிகார பசங்கள்லாம் ஒன்று சேர்ந்துட்டு சரக்கு அடிச்சுட்டு இந்த அரை பைத்தியத்தை வந்து நம்ம இன்னைக்கு ஃபன் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அவங்க கிட்ட வந்து வந்து கேட்குறாங்களாமா அந்த அரை பைத்தியத்துக்கிட்ட, உன்னோட மனைவி வந்து விதவை ஆகிட்டாங்க, நீ உன் மனைவி வந்து வீட்டில் வந்து ஒப்பாரி வச்சு அழுதுட்டு இருக்கிறா, அதையெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம் அப்படிங்கிறத வந்து அந்த அரை பைத்தியத்திட்ட போய் சொன்னாங்களாமா. அந்த அரை பைத்தியம் வந்து இதை நம்பிட்டு, ஐயோ என்னோட மனைவி விதவி ஆகிட்டாளா, நான் செத்து போயிட்டேனா, நான் இறந்துட்டேனா, என் மனைவி அழுகிறாளா என்னை நினச்சின்னு ஓடு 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 ஓடுன்னு அழுக ஆரம்பிச்சிட்டானாமா. அப்புறம் இதை வச்சு அவங்க வந்து பேசி பேசி சிரிக்கிறாங்களாமா. அவள் வெள்ளை கலர் புடவை கட்டியிருந்தா, நீ செத்து போயிட்ட, உன் ஃபோட்டோ உன் வீட்டில் வந்து ஃபோட்டோ மாட்டியிருக்காங்க, அதில் விளக்கு பற்றி வச்சிருக்கிறாங்க, நீ செத்து போயிட்ட அப்படிங்கிறதே வந்து அவங்க தொடர்ச்சி அவன்கிட்ட சொன்னாங்களாமா. அந்த அரை பைத்தியமும் அதை வந்து உண்மைன்னே நினச்சி நினச்சி என்னடா நம்ம இப்படி ஆயிட்டோமே, நம்ம செத்து போயிட்டோமே அப்படின்னு நினச்சி மனசு வந்து கலங்கிட்டு இருந்தானாமா. அப்போது அவனும் இருக்கும்போது கடைசியில் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்துட்டு ஒன்று சேர்ந்துட்டு அவன் அழுகிறது தாங்க முடியாமல் வந்து சொன்னாங்களாமா, டேய் அவன் அவன் சொல்கிறது ஏன்டா உண்மைன்னு நீ நம்புற, அவன் வந்து நீ செத்து போயிட்டா அவன் மனைவியா விதவி ஆயிட்டான்னா நீ எப்படி இங்கே நின்றுட்டு இருக்கிற, நீ எப்படி இங்கே பேசிகிட்டு இருக்கிற, நீ இன்னும் உயிரோட தானடா இருக்கிற அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்களாமா. அட ஆமாம், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் செத்து போயிருந்தேன்னா நான் எப்படி நின்று இதெல்லாம் கேட்க முடியும், நான் வந்து இதை நின்று கேட்டுட்டு தான் இருக்கிறேன், அப்போ நான் இன்னும் உயிரோட தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார், உணர்ந்துட்டாராமா. அப்போ நான் உயிரோட தான் இருக்கிறேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாராமா. அப்போ இந்த கதையில சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மற்றவங்களோட பார்வையில் நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு ஒருத்தவங்க ஒவ்வொரு கட்டுக்கதையை வந்து நம்ம மேலே வந்து கட்டி விட்டுறாங்க. ஆனால் தன்னோட சொந்த ஸ்வரூபத்தில் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த ஒன்றுங்கிறது வேற மாதிரி இருக்குது. பைத்தியத்தோட நிலைமையில பார்க்கும்போது அந்த அரை பைத்தியங்கிறது வேற ஒரு அவங்க சொல்கிறத நம்பிடுறான். ஆனால் மற்றவங்க சொல்லி பார்க்கையில அவன் உண்மை ஸ்வரூபத்தை புரிஞ்சுக்கிறான். அப்போது இந்த இதை வந்து சாமி உதாரணமாக வச்சு என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி வீண் கர்வம், தாம்பீகம் அப்படிங்கிறதால தான் வந்து இந்த பெரும்பாலும் இந்த ஜனங்கள் வந்து மூட நம்பிக்கைகளை வந்து வீழ்ந்து சாகுறாங்க. யாருமே அவரவர்கள் கண்களில் வந்து அவங்கவுங்க அந்த வாழ்க்கையை வந்து பார்க்கறது கிடையாது, அந்த நிஜ சொரூபத்தை அணுகிறது கிடையாது. அந்த நிஜ சொரூபங்கிறது எப்படி அவன் வந்து உண்மையா இருக்கிறது அந்த நிஜ சொரூபமா இருந்ததோ அந்த அரை பைத்தியம், அதே மாதிரி நம்மளோட உண்மையான சொரூபங்கிறது அந்த ஜோதியா இருக்குது. அந்த ஜோதிக்கெல்லாம் அந்த ஜோதியா வந்து அந்த உண்மையான சொரூபங்கிறது இருக்குது. அந்த ஆத்மனுங்கிறது அவ்வளவு பெரிய ஒரு ஜோதியா இருக்குது. அந்த நிஜ சொரூபத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்காம நம்ம இங்க வந்து அழுதுட்டு இருக்கிறோம். என் வாழ்க்கையில எனக்கு இது போயிடுச்சு, எனக்கு அது போயிடுச்சு, எனக்கு இது கிடைச்சிருச்சு, அது கிடைச்சிருச்சு அப்படின்ட்டு நம்ம ஒரு போலியான ஒரு திரையில வந்து இங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ இது எல்லாமே வந்து நம்ம வந்து உண்மையான அந்த சுகங்கிறது கிடைக்கணும்னா அந்த ஆத்மஸ்வரூபத்தை நம்ம உணரும் போது தான் அதோட உண்மையான வந்து சுகம் கிடைக்கும். அந்த சுகம் நமக்கு கிடைச்சதுன்னா இங்க வந்து நம்ம அழுக மாட்டோம், இங்க சிரிக்கவும் மாட்டோம். நம்மளை அடுத்தவங்க கஷ்டப்படுத்திட்டாலும் நம்மளுக்கு கவலை வராது, நம்மளை வந்து ஒருத்தன் புகழ்ந்துட்டாலும் நமக்கு வந்து சந்தோஷம் வராது. அப்படி யார் ஒருத்தவங்க பற்றற்று இருக்கிறாங்களோ அவங்க தான் அந்த உண்மையான முனிவனா இருக்கிறாங்க. அந்த அதனால அந்த ஆத்மஸ்வரூபத்தை வந்து நீங்க உணருங்க. இந்த போலியான ஒரு மனிதர்களுடைய ஒரு நல்ல கெட்ட அபிப்பிராயத்துல வாழ்ந்து உங்க வாழ்க்கையை வந்து வீணாக்கிக்காதீங்க. அந்த உண்மையான அந்த ஆத்மஸ்வரூபத்தை நீங்க வந்து அடையணும். எப்படி இந்த அரை பைத்தியம் மாதிரி அவன் இல்லாதவனை நினைச்சு கற்பனை பண்ணி வாழ்ந்தானோ அந்த மாதிரி நீங்களும் ஆயிராதீங்க. எப்படி அவன் உயிரோடு இருக்கிறது அவனுக்கு தெரியலையோ அந்த மாதிரி நம்ம ஆத்மஸ்வரூபங்கிறது நமக்கே தெரியல, அந்த ஜோதிங்கிறது நமக்கே தெரியாம தான் இருக்குது. அப்போ அவ்வளோ பெரிய அந்த ஆத்மஸ்வரூபத்தை இந்த ஒரு பிறப்புல வந்து நம்ம இங்க இருக்கிற சுக துக்கத்துக்காக இந்த வாழ்க்கையில வந்து இந்த வீணடிச்சிடக்கூடாதுங்கிறத சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் அற்புதமா இந்த உதாரணத்தின் மூலியமா நமக்கு சொல்லியிருக்கிறாரு. இது கொஞ்சம் லென்த்தான அத்தியாயம் தான். இதோட கண்டினியூஸ் வந்து நாளைக்கு நம்ம பார்ப்போம். துக்க நிவர்த்தியும் சுகானுபவமும் அப்படிங்கிற தலைப்புல வர விஷயத்த நம்ம நாளைக்கு பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம்.